எனக்கு வந்து இது ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம்
இது வந்து எனக்கு வந்து பேஷன் கிடையாது, ப்ரொஃபஷன்.
ம்
நம்பிக்கை இருந்தது, ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன் அப்படின்ட்டு.
ம்
See, uh, first of all, my mom's uh, dream was for me to come up in cinema and uh, ஒரு அவார்டு என் பையன் வாங்கணும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ட்ரீமு.
ம் ம் ம்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
See, first of all, I would uh, like to say is don't lose hope. Okay? Be yourself, don't lose hope. Don't take people uh, for granted. Don't take advice, it's good. Take good advice, but uh, don't take everything to heart, whatever bad people say.
ம் ம்
Be yourself and believe in God.
ம்
அவ்வளோதான்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hi Abhinay, எப்படி இருக்கீங்க?
Hello, good, good.
You look I am good.
How are you?
You looking really really smashingly hot.
கதை விடாதீங்க.
Really, நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் லூஸ் பண்ணியிருக்கீங்க, இருந்தாலும் வந்து you looking really smart though.
ஆமாம் ஆமாம், thank you.
Okay, so நீங்கள் இப்போ திடீர்னு வந்து ஒரு சென்சேஷன் மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்ருக்கீங்க, எல்லாருமே வந்து உங்களை பார்த்துட்ருக்காங்க, நிறைய காமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. அந்த ஒரு ச அந்த நேரத்தில் வந்து I mean, how do you view this? திடீர்னு அந்த டாக் ஆஃப் the down மாதிரி நீங்கள் ஆயிட்டீங்க. How do you view this?
எனக்கு இது வந்து it's actually new for me. Overwhelmed, you know.
ம்
இது டக்குன்னு ஓவர் நைட் இது ஆயிடுச்சு. எனக்கு புரிய மாட்டேங்குது what is happening அப்படின்ட்டு. எனக்கு I don't understand what is is really happening.
ம்
அப்படி அப்படி இருக்கு எனக்கு. I'm I'm surprised and I'm glad that you know slowly and but surely I'm coming there you know.
ம் Work இப்போ வருதா உங்களுக்கு? Is calls coming, work offers
நிறைய நிறைய. I am woken up even uh, this morning. I was woken up by a P R O. I don't name him, but um, I was woken up by him and uh, he said a lot of things, you know, a lot of people are asking for numbers and அது இது அப்படின்ட்டு.
it's coming? நீங்கள் வந்து ஓப்பனாக இருக்கீங்களா? டெலிவிஷன், மூவி எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக இருக்கீங்களா இப்போ?
Movie, I am television, I'm actually not, not not so much, but nothing wrong in that, but television not so much, movies yes.
Not so much. Okay. ம் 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 Web series.
Yeah.
வாழ்க்கையில் இப்போ நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கீங்க, நிறைய ஆக்டர்ஸ், நிறைய ஹியூமன் பீயிங்ஸ் வந்து அது பார்த்துருக்காங்க. But what is that one thing that makes you wake up in the morning? நான் காலையில் எழுந்துச்சு ஐ I'm motivated, இன்னைக்கு வந்து it's gonna be good day அப்படின்ட்டு எது வந்து உங்களை motivate?
The drive that I have now and the response that I'm getting wakes me up with the start, like what next?
ah ம்
So I'm I'm like a horse now running.
ம்
It's like I'm I'm on the turf running.
yeah.
I'm like, come on, let's do what's next. Who's going to call?
But இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த அந்த டார்க் ஃபேஸ் இருக்கும்போது நீங்கள் இப்போ கடந்து வந்துட்டீங்க. How did you actually come to this point?
எனக்கு வந்து இது ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம்
இது வந்து எனக்கு வந்து பேஷன் கிடையாது, ப்ரொஃபஷன்.
ம்
நம்பிக்கை இருந்தது, ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன் அப்படின்ட்டு.
ம்
ஏன் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க.
But I had this belief in me, I'll come, and that is worked out.
ம் உங்கள் ஃபர்ஸ்ட் படம் முடிஞ்ச அப்புறம் துள்ளுவதோ இளமை, அது வந்து அது இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ், அந்த படத்தில் நடித்த நிறைய ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டாங்க, நிறைய பேருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்தது. பட் you are still ஏன்னா ஒரு மாதிரி ஒரு வேவரி ஒரு வேவரி பொசிஷனில் இருந்தீங்க.
ஆமாம், இன் between in between. ஆமாம்,
So do you think, what you believe in the most, talent, influence, luck?
மூணுமே.
மூணுமே.
மூணுமே has to work.
Do you think so?
Yeah, மூணுமே ஹேஸ் டு ஒர்க். டேலண்ட் இருந்தால் மட்டும் போகாது, லக்கும் வேணும் அண்ட் டைம்.
ம் ம் விதி. ஓகே, ஸோ you You think அப்போ அந்த டைமில் வந்து உங்களுக்கு மூணுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான். இருக்கலாம். Maybe one is there, one is not there.
ம்
You know, maybe now gods are opening up their eyes and the heaven is opening up for me.
ம் Okay.
So I, I want to be there.
இப்போ இண்டஸ்ட்ரியோட ஒர்க்கிங் ஸ்டைலே இந்த பத்து வருஷத்தில் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் ஃபர்ஸ்ட் படம் பண்ணதும் இப்போ வந்து the whole style, இப்போ வந்து ஆடிஷன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் ஃபேமஸாக இருந்தீங்கன்னா கூட you have to give auditions.
ஆமாம்.
And அது மட்டும் நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. What is the one thing that you happy that it's change and ஒன்று வந்து you know இந்த ஸ்டைல் எனக்கு பிடிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஒரு?
ம் பிடிக்கலன்னு இல்லை. See, change is always good இல்லையா?
ம்
Change is always good and it's change for the better. Cinema வந்து பெட்டர் ஆயிடுச்சு. ஆடிஷன்ஸ் கொடுத்தா தப்பு கிடையாது.
ம்
However famous you are, anyways, giving an audition and acting in front of the camera is almost the same.
Yeah
Okay, அது வந்து கட் ஆகும், இது வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கு.
ம்
So it's good, it's healthy now. முன்னாடி அப்படி கிடையாது.
இல்லை.
முன்னாடி வந்து நடிச்சு காட்டுங்க அப்படின்னுவாங்க, கேமரா இல்லாமல் நடிச்சு காட்டுங்க அப்படின்னுவாங்க.
ம் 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 ம்
கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். இப்போ நம்ம கேமரா இருந்தால் it's like a shooting, ஒரு இது மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், சரி நான் நடிச்சு காட்டுறேன் அப்படின்ட்டு.
ம்
So it's good, it's healthy.
But auditions are not just for newcomers இல்லை. இப்போ வர இப்போ வரவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலி ரீசெண்டாக எனக்கு கூட வந்து they asked me audition.
எனக்கும் எனக்கும் இப்போ recent this week I gave an audition.
I said yeah, and you are okay with it?
Yeah, I am okay with it. I don't have any norms about it.
நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்தீங்க? Yeah, I feel our generation, இந்த ஓல்டர் ஜென்ரேஷன், என்னடா இவ்வளோ நிறைய படங்கள் பண்ணியிருக்கோமே, யூடியூப் ஆ யூடியூப்ல போட்டாலே நம்மளோட ஆக்ஷன்லாம் தெரிஞ்சிருமே, எதுக்கு?
Yeah yeah I am okay. நிறைய பண்ணிட்டோம், நம்மள போய் கேட்குறாங்களே. ஆமாம் ஆமாம்.
You have never felt that way?
No, actually no.
No.
It's good, healthy. அவங்களுக்கு வந்து சரி, அவங்க அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும்.
ம்
நிறைய படங்கள் வந்து முன்னாடி பண்ணியிருக்கலாம், இப்போ ரீசெண்டாக வந்து பண்ணல.
ம் ம்
ஸோ அதனால it's it's healthy, it's good, it's nothing wrong in giving auditions.
Okay, கொஞ்சம் ஒரு சென்சிட்டிவான டாபிக். நானும் வந்து I lost my mother, but I lost to for depression.
Sorry sorry for that. Okay.
So it was a very very tough time my life. நானும் எங்கள் அம்மா வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவோம், gym, everything we used to do together.
ம் ம் yeah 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 yeah.
And you are same with your mom, எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணிப்பீங்க அப்படின்ட்டு.
How did you move past it? அவங்க வந்து you cannot forget, obviously.
No.
Move on பண்ண முடியாது, பட் மூவ் ஃபார்வர்ட் பண்ணலாம். எப்படி நீங்கள் மூவ் ஃபார்வர்ட் பண்ணீங்க? Or how are you doing right now?
See, uh, first of all, my mom's uh, dream was for me to come up in cinema and uh, ஒரு அவார்டு என் பையன் வாங்கணும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ட்ரீமு.
ம் ம் ம்
ஸோ அது வந்து நான் நிறைவேற்றுவேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் எனக்கே.
ம்
Okay, so that drive and what is happening now is moving forward slowly.
ம் ம்
You know, I'm moving forward and uh, things are coming up uh, for me.
ம்
And talking to her, I'm telling her, "Patiya, நீ சொன்னது நிறைவேறுது பாத்தியா?"
ம் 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 Yeah.
I talk to her. You know, it's like talking to your conscious.
Yeah.
So uh, that that is, you know, driving me.
Driving you. இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கு டெலிவிஷனை விட I feel.
ஆமாம்.
இதில் வந்து கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. கெட் இப்போ நல்லது பார்த்தீங்கன்னா we got you back.
Yeah.
இப்போ நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியா வழியாக வந்து we all know that you're back.
ஆமாம் ஆமாம்.
But கெட்டது வந்து ட்ரோல், மீம்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கிரிட்டிசிசம் நிறைய கிடைக்குது.
நிறைய நிறைய.
What is your take on that?
I don't care.
Okay, good.
I don't care. What do you think? I don't care. What I am, I know.
Okay, அந்த negative remarks வந்து அது பாதிக்குமா எப்படி?
You know, கொடுத்துட்டு போட்டுமே, சந்தோஷமா இருக்கட்டுமே, அவங்க கொடுத்துட்டு போட்டோம். What you gain, what you lose from that?
ம்
You don't care. Let people will talk like so many things about you.
ம் ம்
அவன் அப்படி, இவன் அப்படி, அது சும்மா பேசணும்னு பேசுவாங்க.
ம் ம் Correct.
அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், will become down. So we go down on that. ஏன்டா அந்த மாதிரி பேசினா அவன் என்னை பற்றி ஐயோ அப்படி.
ம்
I don't care. Simple.
Okay, ஏன்னா ஆக்சுவலி உங்களோட பல இன்டர்வியூஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து, ஓ, நீங்கள் என்ன பெரிய கஷ்டப்பட்டீங்க, நாங்களும். I was like, கம்பேரிசனே கிடையாது. There's no comparison, absolutely.
See, உங்க வயிற்று வலி எனக்கு தெரியாது, என் வயிற்று வலி உங்களுக்கு தெரியாது.
Correct. ஆமாம்,
வயிறு வலிக்குன்னா பரவாயில்ல, சரியா போயிடும், சரியா போயிடும். ஐயோ, வயிறு எனக்கு வலிக்குதியா, எனக்கு தான் தெரியும் if it will be all right or no.
கரெக்ட். ம் ஆமாம்
You know, lot of people think for you. So that's a bad thing.
ஆமாம்
That's a bad thing. Think for you, they talk for you. Don't decide for me, please.
ஆமாம்.
So ஆமா ஆமா, அது வேற.
உங்களோட மனசாட்சி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம்.
எனக்கு தெரியும் என்ன யோசிக்கிறேன்னு அப்படின்னுவாங்க. போடா என்ன.
இப்போ ஒரு இமேஜ் நீங்கள் இப்போ க்ரியேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? லைக் என்னை பொறுத்த வரைக்கும் it's very human image.
ம்
ஏன்னா ஒரு ஆம்பளைனா ம் ம் அப்படிதான் இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து அசரக்கூடாது, எந்த ஒரு இதுவுமே வந்து ஒரு ஆம்பளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. I feel that's terrible. But நீங்கள் வந்து I feel you shown your vulnerable side, which is amazing. ஏன்னா மோர் ரிலேட்டிவ், நீங்கள் மோர் கனெக்டிவ். உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. Not just வேலை, but lot of other issues, family issues, financial, அந்த மாதிரி. But you are actually showing them that அதுவும் கடந்து நம்ம போகலாம், போகணும், and hard work is what it takes. What you say for that?
I would say this too shall pass.
Okay, whatever it is, there is a tomorrow always.
ம் ம்
Today வந்து நிலைக்காது.
ம்
There is a tomorrow always. There is a good and bad in everybody's life and in everything.
ம் ம் வாழ்க்கையில் ஆமாம்.
Ups and downs has to be there. அது இல்லைன்னா திகட்டிடும் நம்மளுக்கு, ஒரு மாதிரி போரிங் ஆகிடும், மொனாட்டனஸ் ஆகிடும்.
ம்
ஸோ வாழ்க்கை வந்து மேலே கீழே போயிட்டா போய் தான் சுவாரஸ்யமாக இருக்கும்.
ம்
So that's how I think about it. I'm I'm like டவுனாக இருந்தால் ஓகே, அப்பாக இருந்தால் okay, nothing gets to my head, nothing gets to my head, nothing will get to my head, I hope.
ம் ம் I think அதுதான் வந்து இந்த ஜென்ரேஷன் மிஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஜென்ரேஷனில் வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் சரி பரவாயில்ல, நம்ம வந்து ஓகே நாளைக்கு நல்ல நாள் அப்படின்னு வந்து ஒரு ஒரு மன தைரியத்தோடு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த ஜென்ரேஷனில் வந்து ஒரு ஃபெயிலியர் பார்த்தாலே வந்து ஐயோ அவ்வளோதான் என் வாழ்க்கை, இனிமேல் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சுடா அப்படிங்கிற மாதிரி.
அது வந்து ஆமாம், புரியுது. I know what you saying, but அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது இன்னைக்கு வந்து ஒரு தோல்வினா நாளைக்கு வெற்றி வரும். That's what I want to say. இந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு வாட்டி நம்ம இதாயிட்டாலே சோர்ந்து போயிடுறாங்க, ஐயோ அப்படின்ட்டு லைஃபே போன மாதிரி.
ம் ம் Yeah exactly.
What have they seen in life? There is so much to life to see.
ஆமாம்
இப்போ நம்மளே ஒன்றும் பார்க்கல லைஃப்பில், நிறைய இருக்குது இன்னும் பார்க்க, நிறைய அப்ஸ் இருக்குது, டவுன்ஸ் இருக்குது.
ஆமாம் கரெக்ட். ம்
You have your good days, bad days, you're emotional in a day. You don't know why you are, but you are.
Correct.
You get up emotional.
Yeah
You you don't know why you're crying, but you are.
ம் Yeah
You know, there are so many things to human emotions, there are so many things.
ம்
What I say to the now generation is, uh, don't get anything to your heart, yeah.
ம்
Don't, it's not worth it.
முடியலையா அடுத்த வேலை பார்த்துனே இரு.
அடுத்த வேலை move on, simple, move on, move forward, as you said.
அதான். Yeah
That's it. Today is not uh, நிரந்தரம். There is a there is a tomorrow.
ஆமாம், நம்ம கையில் இல்லை. அதான் நானும் வந்து அதில் அனுபவிச்சிருக்கேன் காஸ்டிங் கவுச்லலாம். That is why came out the industry, I mean from acting. But for guys வந்து வித்தியாசமான ஒரு காஸ்டிங் கவுச். அது வந்து கால் பண்ணி நாங்கள் வந்து உங்களை ஹீரோ ஆக்கிடுவோம், ஆனால் நீங்கள் காசு மட்டும் கொடுத்துருங்க, கொஞ்சம் பல லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை ஹீரோ வச்சு ஒரு பெரிய படமாக பெரிய ஹீரோயின் வச்சு நான் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? யா அதை ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள்.
நிறைய பேர் சார் இது உங்கள் படம், இது உங்கள் படம், ஒன்றும் இல்லை.
ம்
நான் சொல்கிறது லாங் பேக், இது ஃபிலிம் இருக்கும்போது நீங்கள் கேன் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, நம்ம மீதி பார்த்துக்கலாம்.
ம் ஆமாம். ம் ம் ம்
கேன் மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னா கேன் இல்லாமல் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
கேரளா எப்படி ஷூட் பண்ணீங்க?
ஆமாம், கேன் மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னா இது உங்கள் படம்னா what you mean?
ம் யா
அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, சார் ஒரு ரவுண்டு வருவீங்க அப்படின்ட்டு. இன்னொன்று, சார் இந்த படம் முடியட்டும் நீங்கள் பாருங்கள்.
ம்
அது இல்லாமல் சார் இது மட்டும் பண்ணுங்களேன், அடுத்த படம் பார்த்துப்போம் அப்படின்ட்டு அதுவும் சொல்லுவாங்க.
ம் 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 காசு கொஞ்சம் கம்மியாக கேளுங்க, அடுத்த படத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த படத்தில் அது எப்போ வரும்?
ஆ
வராது, அது வராது.
Yeah.
So that's what is casting couch to me.
இப்போ இந்த மாதிரி ஏதாவது யாராவது செலிப்ரிட்டிஸோ உங்கள் ஃபேன்ஸோ உங்களை வந்து ரீசெண்டாக காண்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்களா? எப்படி, how are they?
See, நிறைய கம்பெனிஸ்லேருந்து கூப்பிட்றாங்க and movie offers are coming.
ம்
Fans கொஞ்சம் பேர் கூப்பிட்டுருக்காங்க.
ம்
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய, ஆமாம், நிறைய views and likes and comments எல்லாம் நல்லா இருக்கு பாசிட்டிவாக.
சோஷியல் மீடியாவில் comments.
I didn't know people like me so much.
ம் A
Seriously, I'm I'm flabbergasted.
A
Yeah, I'm like, oh my God, really?
அதான் நான் சொன்ன மாதிரி முந்தெல்லாம் நம்ம ஹீரோ வந்து சும்மா அப்படி ரோடெல்லாம் பார்க்கவே மாட்டோம். நமக்கு அந்த ஒரு இமேஜ் தான், ஒரு ஹீரோனா இப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து அதை பிரேக் பண்ணி I am human, I have gone through இந்த மாதிரி, I have gone through, okay நான் அழுவேன் சிரிப்பேன் எல்லாமே பண்ணுங்கிற மாதிரி நீங்கள் காட்டியிருக்கீங்க, which is so real.
Yeah yeah ஆமாம் ஆமாம் ஆமாம், it has to be.
Yeah,
நம்மளுக்கு ஆக்டர்ஸ்னா ரெண்டு கொம்பா?
correct.
We are also human beings at the end of the day.
Yeah,
சரி, ஓகே, நம்ம நம்ம வந்து கேமரா முன்னாடி இருக்கோம், அவங்க கேமரா பின்னாடி இருக்காங்க. அவங்கெல்லாம் இருந்தால் தான் நம்ம.
correct.
You understand?
ஆமாம்.
But I don't know, I I want to be true. I want to be true. I want to be myself to people and to people who like me and all that.
ம் ம் ம்
ட்ரூவாக இருக்கணும். ஃபேக்காக போய் இப்போ நாளைக்கு வந்து நான் ட்ரூ ஆயிட்டேன்னு வைங்களேன், என்னடா நீங்கள் அப்போ அப்படி பேசுனீங்க, இப்போ இப்படி பேசுறீங்க அப்படின்னுவாங்க.
ம் இப்போ இப்படி பேசுகிறீங்க. ம் ம் correct.
டக்குன்னு கேட்டுருவாங்க. They don't care.
ம்
We will not have words for it.
ஆமாம்.
We won't have words like, oh ஐயோ என்ன இப்படி கேட்டாங்க அப்படின்ட்டு ஆகிடும்.
ம் ம் ம்
ஸோ அது வந்து வரக்கூடாது நாளைக்கு. எப்போவுமே இந்த மாதிரி இருக்கணும் எப்போவுமே.
ஓகே.
So I believe in that.
Yes, okay. So உங்களுக்காக கொஞ்சம் ரேப்பிட் ஃபயர் கொஷின்ஸ் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
Alright, yeah,
ready? rapid ஃபயர்னா ரேப்பிடாக இருக்கணும், ஃபயராக இருக்கணும். ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் தான் பேசுகிறீங்க, இதில் வந்து ரேப்பிடாக எப்படி வந்து ரொம்ப கொஞ்சமாக பேசாதீங்க, லைட்டாக கொஞ்சம் பெருசாக, ஓகேங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
What are you most proud of? நீங்கள் வந்து உங்களோட ப்ரௌடஸ்ட் மூமெண்ட் என்ன இதுன்னு சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும்போது நல்ல ப்ரௌட் மூமெண்ட் எனக்கு.
ம்
அதுக்கப்புறம் இப்போ I'm I'm getting to you know be proud of myself because people like me and you know I've done like work and people like me for that.
ம் ம்
I'm proud.
ம்
I'm making my mom proud actually.
ம் ஆமாம்.
So so அது வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு.
இன்னொரு அமேசிங்கான விஷயம்னா, உங்கள் அம்மா இருக்கும்போது many people would not have known her. ஆனால் இப்போ வந்து உங்கள் வழியாக உங்கள் அம்மாவை தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆஹா, ஆமா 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 கண்டிப்பா.
You know, you are actually taking her இது forward. Correct, correct,
ஆமா, அவங்க இல்லைன்னா நான் இல்லை. Because அவங்க she is walking with me.
absolutely.
So அவ்வளோதான்.
Have you ever been in love?
I'm human.
But some kiss kiss you give us.
No கிசு கிசு எல்லாம் சினிமால யாரும் கிடையாது.
ஆ உங்கள் ஃபர்ஸ்ட் லவ் எப்போ எப்போ எந்த ஸ்டாண்டர்டில்?
First love fourth standard,
இவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டிங்களா?
fourth standard love.
ஆ
அவங்க பேர் சொல்ல விரும்பல. You can call it a puppy love and all.
A puppy love.
Yeah, அது கொஞ்சம் வருஷம் முன்னாடி.
But சீரியஸான ரிலேஷன்ஷிப்னா எப்போ சொல்லி? ஆ
Yeah, I had about three and half years relationship.
girl friend. Okay.
அதுக்கப்புறம் சம்திங் சம்திங் ஹேப்பன், போயிடுச்சு.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
இல்லை. Okay. But you are you still hopeful? இனிமேல் வந்து are you open to love?
I don't know.
ம்.
தெரில.
I know. Now I want to concentrate on my career.
சரி, very good. First celebrity crush?
Nadiya madam.
எனக்கும் <laughs> வியர்ட் படியா.
ஆமாம், அது அப்போ.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மூணு படம் வந்து ஆஃபர்ஸ் கிடைக்குது. ஒன்று ட்ரிஷா கூட, ஒன்று நயன்தாரா கூட, ஒன்று சமந்தா கூட. எந்த படம் சூஸ் பண்ணுவீங்க? ஒன்று தான் சூஸ் பண்ணணும். You can't say all three not. ஒன்று தான் சூஸ் பண்ணணும்.
சொல்லிட்டீங்களா? ம்,
ஆனால் why also why?
I don't know. எனக்கு வந்து I will choose the story.
எல்லாத்துக்குமே ஸ்டோரி செம்மையாக இருக்கு.
ஐயோ, அவ- அவ கேள்வி மேலே கேள்வியெல்லாம் கேட்க முடியாது, போக சும்மா.
But who do like the most இந்த மூணு பேரில்?
I like Nayanthara.
Ah okay, இது நல்ல answer. What makes you laugh? எது வந்து உங்களை எப்போவுமே சிரிக்க வைக்கும்? எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தீங்கனாலும் அது வந்து உங்களை it makes you smile.
Tom and Jerry.
Tom and Jerry. ஐயோ, நான் வேறு ஏதோ நினச்சிட்டேன். Okay, Tom and Jerry.
இல்லை இல்லை, Tom and Jerry cartoons basically.
Oh yeah, cartoons. Cartoon படங்கள் பார்ப்பீங்களா?
ஆ, நிறைய இப்போ கூட பார்ப்பேன்.
அனிமே. ம்
எனக்கு that makes that brings a smile to my face.
யா,
எனக்கு கஷ்டம்லாம் மறந்துடுவேன் நான்.
ஓகே. சமீபத்தில் நீங்கள் பார்த்த படத்தில் இந்த கேரக்டர் நான் பண்ணால் இன்னும் பெட்டராக பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர்?
நான் பண்ணியிருந்தா செம்மையாக பண்ணியிருப்பேன்னு சொல்கிறத விட, ஐயோ இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கலாமே.
Which one?
So many movies, so many, ஒன்று சொல்ல முடியாது, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
That's true. Okay. ம் ம்
நம்ம பண்ணியிருக்கலாமே, பெட்டராக பண்ணியிருக்கலாம், இல்லை நம்ம பண்ணியிருக்கலாமே.
ம் நம்மளும் நம்ம பண்ணியிருக்கலாமே. ஓகே, உங்கள் favourite actor and director?
Favourite ஆக்டர்னா வந்து that time is is my godfather Kamal Haasan sir.
Hmm Oh, I love him.
I love him with a passion.
Yeah.
And இப்போது வந்து விஜய் சேதுபதி. டைரக்டர் வந்து என்னோட குரு கஸ்தூரிராஜா சார் அண்ட் செல்வராகவன் சார்.
Hmm
என்ன அங்கே, அதனால தான் நான் இங்கே இருக்கேன் இப்போ.
That's true.
So அது நிறைய டைரக்டர்ஸ் அப்கமிங் நிறைய இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
Yeah, நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
But those two I look up to.
உங்களை பற்றி ஒரு தப்பான புரிதல் என்னது? மிஸ்கன்செப்ஷன்.
ரொம்ப ஆட்டிடியூடு எனக்கு, கோபக்காரன், ரொம்ப ஆட்டிடியூடு, பெரிய இதுன்னு நினைப்பு.
ம்
Because I don't talk much.
ம்
நான் வந்து செட்டில் வந்தேன்னா அப்படி குவைட்டாக உட்காந்துப்பேன். அண்ட் என் மூஞ்சி பார்த்தாலே ஒரு தெரில, சில பேருக்கு people think I am arrogant.
ம் ம் ம்
So அதெல்லாம் இருக்குது. That's a misconception. என்னை பார்த்தா நான் பேச ஆரம்பித்தா ஜோக்கர் மாதிரி பேசுவேன் நான், சீரியஸாக. இதோ பேச பேச they they only tell me, I thought you very arrogant, I thought you very rude, but you not அப்படின்னுவாங்க.
ம் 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 ஆமாம்.
Sir, thank you for understanding, that's all I can say.
ம் Yeah,
பார்த்த உடனே don't judge book by its cover.
Correct.
Yeah.
Okay, லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து what you want to tell the audience? உங்களோட இந்த ஜேர்னியில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்ததில்ல, இப்போ வந்து ஒரு பிரைட்டான ஒரு ஃப்யூச்சரை பார்க்க போகிறீங்க. Lot of offers are waiting for you, lot of girl fans are waiting for you. இந்த ஒரு பாதையில் போகும்போது what you want tell your fans and people are watching you?
See, first of all, I would uh, like to say is don't lose hope. Okay? Be yourself. Don't lose hope. Don't take people uh, for granted. Don't, take advice. It's good. Take good advice.
Hmm.
But uh, don't take everything to heart, whatever bad people say.
Hmm.
Be yourself and believe in God.
Hmm.
அவ்வளோதான்.
Okay, thank you so much, Abhinay.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.